இரண்டு குறியீடுகள். இந்த குறியீடு இது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவுடைய வடமேற்கு திசையில் அமைந்திருந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய குறியீடுகள், எழுத்துக்கள். இங்கே மலையடிப்பட்டியில் இந்த சிந்து சமவெளி நாகரிக குறியீடுகளும் எழுத்துக்களும் இருக்குது. அதில் குறிப்பாக ரெண்டு மூணு குறியீடுகளை சொல்லலாம். அதில் ஒரு குறியீடு இந்த ஐந்து முனை நட்சத்திரம். இது எல்லா கோயில்லையும் பார்க்கலாம். இதை தவிர மற்ற நிறையா குறியீடுகள் இருக்குது. இந்த குறியீடுகளை எல்லாம் விட சிறப்பான குறியீடு எப்படின்னா இந்த குறியீடு.
ஐயா. ம், சொல்லுங்கய்யா. ஆ.
இந்த ஒரு செங்குத்து கோடு, நாலு படுக்கை கோடு.
ஆமாங்கய்யா.
அந்த கீழே இருக்கிற படுக்கை கோடு கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. இந்த மூணு படுக்கை கோடு எடுத்துட்டா அது துரியம்னு பேர். தெளிவாக தரக்கூடிய மூணு படுக்கை கோடு ஒரு செங்குத்து கோடு இருந்தால் துரிய நிலைன்னு அர்த்தம்.
ஓகேங்க.
சிவபெருமானுக்கு துரிய சிவன்னு ஒரு பேர் உண்டு. பொதுவாக நம்ம சராசரி மனிதர்களுக்கு மூணு நிலைகள், ஆன்மா வந்து மூணு நிலைகள் இருக்கும். அது அவத்தைகள்னு சொல்லுவாங்க, நிலைப்பாடுகள்னு சொல்லுவாங்க.
நிலைப்பாடுகள்.
அது என்னன்னா விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலைன்னு மூணு நிலை இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஐந்து நிலைகள்: விழிப்பு, கனவு, உறக்கம், அமைதி. அந்த அமைதி நிலை தான் துரிய நிலை, பேரமைதி நிலை, துரியாதீத நிலை. இப்போ இந்த குறியீடு என்ன சொல்கிறான்னா துரிய நிலையும் சொல்கிறான், துரியாதீத நிலையும் சொல்கிறான். இது பக்கத்திலேயே பிராமி எழுத்துல பிங்கிற எழுத்து போட்டிருக்கான். இங்கே பாருங்க, இது பி.
ம். இதுங்களாய்யா?
ஆமாம், அது பிங்கிற எழுத்தும் போட்டிருக்கான்.
ஆ. ம் ம்.
பிங்கிறது தமிழ் அகராதி பார்த்தோம்னா அதில் பொருள் சொல்லும்.
ம்.
இந்த குறியீடு பக்கத்திலே இன்னொரு குறியீடு போட்டிருக்கான்.
ஆமாங்கய்யா.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பா மாதிரி இருக்கும்.
ஓகேங்கய்யா.
அது பக்கத்தில் மூணு சூளை, ரெண்டு மூணு ரெண்டு சூளை மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அது பக்கத்தில் கீழே தாங்கிற எழுத்து இருக்கும். தா தா இங்கே ஆ தா.
இதுங்களாய்யா? இதுங்களா? ஆ, ஓகே. ஆ. ஆமாம்.
இப்போ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளை குழப்பி விடுற மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
இப்போ நான் படிக்கிறேன் பாருங்க.
ம்.
ப ரு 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 சூளம்.
ம். ம். ரு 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 ஆ.
அப்புறம் ரூ
ரு ரு ரு.
ப ரு ரூ ப
பரூர்வ.
ப ரு ரூ ப.
பரூரூப.
அப்போ பாங்கிற எழுத்து, ரூங்கிற எழுத்து, ரூங்கிற எழுத்து, இன்னொரு பாங்கிற எழுத்து.
ஆ. ஆ. ம். ம். ப.
அப்போ நாலு எழுத்து சேர்த்து போட்டிருக்கான் பாருங்க.
ஆ. ஓ, ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அது அப்புறம் வேற.
ஆ, ஒன்று ரெண்டு மூணு.
அப்புறம் பா ரெண்டு பா வரும் பாருங்க.
இது ஒன்று, இது ஒன்று.
இங்கே ஆ பா பருரூப
ஓகே. ஆ ஆ.
பருரூப மட்டானா.
ம்.
இப்போ தா,
ம்.
இது தா, இது சிந்து சமவெளி எழுத்து தாவும்
ம். ம்.
தமிழ் பிராமி எழுத்தோடைய தமிழ் எழுத்து தாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓ, சூப்பர். தமிழ் எழுத்து தாவும் சிந்து சமவெளி தாவும் ஒரே எழுத்து மாதிரி தான் இருக்கும். ஓகே, இது தா.
இப்போ கீழே மூணு கோடு போட்டிருக்கான் பாருங்க.
ஆமாம்.
பருரூபனா பருரூபனா தம் தா, இங்கே இம்மு வருது, இம்மு பருரூபாதம் பருரூபநாதம் பருரூபநாதம் பருரூபன் ஆத ஆதம்
ம். ஆ. ஓ, இந்த இடத்துல ஒரு சின்ன இது இருக்குது. ஆ ஆ. ஆ. பரூபநாதம். ம். பரூரூபன் நாதம். ஆதம்.
ஆதம்.
ஆ.
இப்படி படிக்கிறான் பாரு.
ஆ, சூப்பர்.
இந்த மாதிரி பருரூப அப்படிங்கிற முத் சொற்கள் வந்து சிந்து சமவெளி முத்திரைகள் நிறைய இருக்குது.
ஓகே.
ஸ்ரீ பருரூப ஊ அப்படின்னு வரும்.
ம் ம்.
ஸ்ரீ அப்படின்னா திரு, பருரூப ஊ அப்படின்னா சிவன் அர்த்தம்.
ஆ. ஓகே. ஆ ஆ.
அதெல்லாம் சிந்து சமவெளியில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு முத்திரைகளை நம்ம நமக்கு போட்டு காமிப்போம்.
ஆ. ம் ம்.
இப்போ இது சிந்து சமவெளி முத்திரைகள் குடிக்கிறது. துரிய நிலை, துரியாதீதமும் வருது, துரியம் இருக்குது, துரியாவது பீங்கிறது.
ம். ம்.
இங்கே பருரூபநாதம் அப்படின்னு சொல் படிக்கிறோம் நம்ம.
ஆ. ஓகே.
சிந்து சமவெளி முத்திரையில் கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள் இங்கே இருக்கிறதுனால சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு தமிழகத்துக்கு தொடர்பு இருக்குங்கிறது உறுதியாகிறது,
ம். வெரி குட். சூப்பருங்கய்யா.
சந்தேகமே கிடையாது.
ஆ.
இதே மாதிரி நிறைய கண்டுபிடிப்புகள். இதே மாதிரி துரியாதீதனுடைய குடிகள் குடி எங்கே இருக்குது அப்படின்னா திருமயம் கோட்டையில் நீங்கள் பார்க்கலாம்.
ஓ. ஆ.
திருமயம் கோட்டையில் நீங்கள் துரியாதீதன் குறியீடு குறியீடு பார்க்கலாம்.
ம்.
இது மாதிரி இது மாதிரி குறிப்பாக சொன்னால் மலையடிப்பட்டிங்கிறது ஒரு தொல்லியல் சுரங்கம்.
அந்த ம்.
மலையடி மலையடிப்பட்டி தொல்லியல் சுரங்கம்.
மலையடி.
தொல்லியல் சுரங்கம்.
இங்கே வந்துட்டீங்கன்னா தொல்லியல் ஃபுல்லாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், ஃபுல்லாக ஆராய்ஞ்சிடலாம்.
ஓ, அவ்வளோ விஷயங்கள் இந்த மலையடிப்பட்டில் இருக்குது.
ஆமாம், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு கல் பார்த்தீங்கன்னா அது பிஞ்சாத்தான் கல்லுன்னு கிராமத்தை சொல்லுவாங்க. அது கிழக்கிருந்து பார்த்தோம்னா குரங்கு மாதிரி இருக்கும், கொஞ்சம் மேலே இது பார்த்தா மனுஷ ரூபம் மாதிரி இருக்கும், அது பக்கத்தை வந்து குழந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இதே நீங்கள் மேற்கால சைடில் பார்த்தீங்கன்னா நாய் மாதிரி இருக்கும், அதே கல் தான் இருக்கும்.
ம். ம். ம்.
இது நம்ம தான் மொத முதல்ல கண்டுபிடிச்சோம்.
நிச்சயம். இந்த ஐந்து முனை நட்சத்திரங்களை பற்றி சொல்கிறேன் நீங்கள்.
இதை பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்குங்க.
ஆ.
அதை கருத்து ஒன்றும் சொல்கிறாங்கன்னா ஐம்புலன் அடக்கம் தாங்க.
ஐந்து முனை நட்சத்திரம்.
ஐம்புலன் அடக்கங்கிறத இந்த புள்ளி வச்சிருவான்.
ஓ ஓ.
நடுவில் புள்ளி வச்சுதான் ஐம்புலன் அடக்கம்.
ம்.
அஞ்சு புலன்கள் அடங்கிடுச்சுன்னா மனசு அடங்கிடும்
ம். கரெக்டு.
அப்படி சொல்கிறது. இது வந்து யோகிகள் தவம் இருந்த இடமுங்க, சித்தர்கள் தவம் இருந்த இடம்.
ஓகே. ஆ.
அதனால தான் இந்த இடத்துக்கு என்னைக்கு என்னைக்கு இருந்தாலும் மதிப்பு மரியாதை குறையாது. இது எந்த அளவுக்கு இந்த மலையடிப்பட்டியை பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு பாதுகாத்தோம்னா தமிழ்நாட்டுடைய வரலாறு, தமிழர்கள் வரலாறு இன்னும் வெகு காலத்துக்கு நடிச்சு நிற்கும்.
ஆமாம். அப்படியே இந்த இதெல்லாம் குறியீடெல்லாம் அப்படியே வீடியோ பண்ணுங்கம்மா. இப்படி பண்ணுங்க. ஆ, இப்படி இப்படி பண்ணு. ஆ, எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து நல்லது.
அதை குறியீட்டில் எடுத்துக்க தம்பி.
ஆ.